ஓம் சாந்தி. 4/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். பாப்தாதா மதுபன். ரிவைஸ் 18/1/2001. யதார்த்தமான நினைவிற்கான ஆதாரம் சக்தியின் சொரூபமாக சக்திகள் மூலமாக அனைவருக்கும் பாலனை செய்யுங்கள். இது தலைப்பு. இந்த தலைப்பின் கீழ் பாப்தாதா நமக்கு பாடம் கூறுகின்றார். பார்ப்போம். இன்று எல்லாருடைய உள்ளத்திலும் நினைவுகள் வருகின்றன. அமூர்த வேலை முதல் நாலா பக்கங்களிலும் உள்ள குழந்தைகளின் விதவிதமான நினைவுகள் பாப்தாதாவின் கழுத்தில் மாலைகளாக விழுந்து கொண்டிருந்தன. அத்தோடு உள்ளத்திலிருந்து எழுந்த அன்பு நிறைந்த பாடலையும் கேட்டுக்கொண்டிருந்தார். பாப்தாதா இரண்டு குழந்தைகளுக்கும் பிரதி உபகாரமாக விதவிதமான சக்திகளையும் விதவிதமான வரதானங்களையும் மாலைகளாக அணிவித்து கொண்டிருந்தார். இந்த நினைவு நாள் சாகார உலக அரங்கில் சமர்த்த சொரூப் என்னும் வரதானத்தின் மூலம் மகன் தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய விசேஷ நாளாகும். ஏனென்றால் சாகார ரூபத்தில் சேவையில் நிமித்தமாவதற்கு குழந்தைகளை சேவைக்கான ஆசனம் என்னும் அரியாசனத்தில் அமர்த்தவும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக விளங்கும் கிரீடத்தையும் அணிவிக்கின்ற நாளாகும். சாக்கார ரூபத்தில் சேவையில் நிமித்தம் ஆவதற்கான கிரீடம் மற்றும் திலகம் அழிந்து கொள்ளும் நாளாகும். எல்லா குழந்தைகளும் தந்தைக்கு சகயோகியாக நிமித்தமாய் இருக்கிறார்கள். மேலும் அவ்வாறே இருப்பார்கள். பாப்தாதா சேவையில் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் முன்னேறிக்கொண்டே இருக்கும் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஒவ்வொரு குழந்தையும் நம்பர்வாராக தைரியம் மற்றும் உற்சாகத்தோடு முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்று பிரம்ம பாபா குழந்தைகளிடம் உள்ள விசேஷங்களை பார்த்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷம் எதிரில் வந்து கொண்டிருந்தது. பிரம்ம பாபாவின் வாயிலிருந்து ஆஹா குழந்தைகளே ஆஹா, வாஹ் பஜ்ஜே வா, சபாஷ் குழந்தைகளே சபாஷ், ஷபாஷ் பச்சே ஷபாஷ் என்ற வார்த்தை வெளிவந்து கொண்டிருந்தது. பிறகு என்ன நடந்தது? எப்போது பிரம்மா பாபாவின் வாயிலிருந்து ஆஹா குழந்தைகளே ஆஹா, சபாஷ் குழந்தைகளே சபாஷ் என்ற வார்த்தை வெளிக்கொண்டு இருந்திருந்ததோ அதே சமயம் குழந்தைகளின் கண்களிலிருந்து அன்பு கண்ணீரானது கங்கையாக யமுனையாக வெளிவந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு குழந்தையும் அன்பு வெள்ளத்தில் நதி மூழ்கி இருந்தனர். வதனத்தின் காட்சி இப்படியாக இருந்தது. மேலும் இரட்டை அயல் நாட்டினருக்கு கூட ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு கூறுகிறார், இது ஐந்து தலை நாகம். இந்த ஐந்து தலை நாகத்தின் அதிகாரியாக அதன் மீது நடனம் ஆடுகிறீர்களா, அல்லது அதில் ஏதாவது ஒரு தலை வெளியே நீட்டி உங்கள் மீது டான்ஸ் ஆடுகிறதா? பாம்பு கூட டான்ஸ் அடிக்கடி ஆடி காட்டுவதற்காக வருவதில்லை தானே. ஒருபோதும் அதனுடைய நாட்டியத்தை பார்ப்பதற்கு விரும்புவதில்லை. இந்த விளையாட்டை பார்த்து கொண்டே இருக்கப் போகிறீர்களா, அல்லது ஐந்து தலை நாகத்தை தன் கழுத்து மாலையாக்கி விட்டீர்களா? உங்களுடைய கடைசி நிலையான மகாதேவ், தபஸ்வி தேவ், அசரீரி ஸ்திதியுடைய தேவாத்மா, பரிஸ்த ஆத்மா என்ற இந்த ஞாபகம்தான் பாம்பை கழுத்தில் அணிந்திருக்கும் மாலையாக காட்டியிருக்கிறார்கள். எப்போது இந்த மாலையை அணிந்து கொள்கிறீர்களோ அப்போது பாபாவின் மாலையில் நல்ல நம்பரில் அருகாமையில் இருக்கும் மணியாக ஆவீர்கள். பாப்தாதா இதற்கு முன்னரே கூறியிருப்பது போல தற்சமயம் காலத்தின் அவசியத்திற்கேற்ப விசேஷமாக பொறுமை சக்தி மற்றும் பிரச்சனைகள் அல்லது குழப்பங்களை எதிர்கொள்ளும் சக்தி கர்மத்தில் அவசியமாக இருக்கின்றது. ஆதலால் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இன்று அவ்யக்த பாப்தாதாவிற்கு அவ்யக்த பிறவி எடுத்த பிராமண குழந்தைகளுக்கு மிகுந்த அன்பை வழங்கினார். மேலும் வதனத்தில் ஒரு பூங்காவனத்தை எமர்ஜி செய்தார், ஒரு மலையையும் எமர்ஜி செய்தார், இதனோடு ஒரு கடலையும் எமர்ஜி செய்தார். பிறகு எல்லோரையும் இதை சுற்றி வர செய்தார். சுற்றி வருவதற்கு சுதந்திரம் இருந்தது, விளையாட்டில்லை. பந்து மற்றும் பேட் பால் விளையாட்டும் செய்விக்கவில்லை. சிலர் கடல் அலையில் நீந்தி கொண்டிருந்தனர், சிலர் மலை மீது அமர்ந்து கொண்டிருந்தனர், சிலர் பூங்காவனத்தை சுற்றி வந்தனர். இவ்வாறு இன்று வதனத்தில் அவ்யக்த பாப்தாதாவின் சபை கூட்டப்பட்டிருந்தது. பாப்தாதா எல்லோருக்கும் இந்த வரதானம் கொடுத்தார். என்ன வரதானம்? சதா சர்வ சக்திகளுடன் வாழ்ந்திருங்கள், பறந்து கொண்டே இருங்கள் என்பதுதான் வரதானம். தேக உணர்விலிருந்து விலகி பரமாத்மா அன்பை அனுபவம் செய்யும் கமல தாமரை மலர் ஆசனதாரி ஆகுக. ஸ்லோகன்: உங்களுடைய விசேஷ நன்மைகள் அல்லது குணங்கள் பிரபுவின் பிரசாதமாகும். அவற்றை என்னுடையது என ஏற்றுக்கொள்வது தேக அபிமானமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு தலைப்பில் நமக்கு தெளிவான விளக்கத்தை ஞான சிந்தனை செய்ய கற்றுத்தருகிறார். என்னவென்று பார்ப்போம். நினைவு மற்றும் அன்பு. நினைவும் இருக்க வேண்டும், அதே நேரம் அன்பும் இருக்க வேண்டும். இதனை பற்றி பார்ப்போம்.
என்று பிரம்ம பாபா குழந்தைகளிடம் உள்ள விசேஷங்களை பார்த்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷம் எதிரில் வந்து கொண்டிருந்த போது பிரம்ம பாபாவின் வாயிலிருந்து ஆஹா குழந்தைகளே ஆஹா, வாக் பச்சே வா என்று குழந்தைகளுடைய பிரம்ம பாபாவுடைய வாயிலிருந்து குழந்தைகளுக்காக வந்து கொண்டிருந்தது. அதே சமயம் குழந்தைகளின் கண்களிலிருந்து அன்பு கண்ணீரானது கங்கையாக யமுனையாக வெளிவந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு குழந்தையும் அன்பு வெள்ளத்தில் மூழ்கியிருந்தனர். வதனத்தின் காட்சி இப்படித்தான் இருந்தது. சாக்கார உலகிலும் கூட ஒவ்வொரு கேந்திர ஸ்தானத்திலும் அவரவர்களுடைய நினைவு மற்றும் அன்பு என்னும் காட்சியை பாப்தாதா பார்த்தார். இப்போது இனி என்ன செய்ய வேண்டும்? நினைவு என்னமோ இருக்கிறது, ஆனால் உண்மையான நினைவின் அடையாளமாக நினைவு மூலமாக சக்தி சொரூபமாக வேண்டும். நினைவு மிகவும் சிரேஷ்டமானது. எப்போது பிராமணர் ஆகிவிட்டீர்களோ அப்போது முதலே பாப்தாதாவிடமிருந்து உங்களுடைய ஜென்ம சித்த அதிகாரம், பிறப்புரிமையோ எதுவோ அதனை அடைந்து விட்டீர்கள். அந்த ஒரு வினாடி நினைவு மூலமாக அடைந்து விட்டீர்கள். உள்ளம் அறிந்து கொண்டது. உள்ளத்தில், மனதில், புத்தியில் நான் பாபாவுடையவன் மற்றும் பாபா என்னுடையவர் என்ற நினைவு வந்துவிட்டது. இந்த நினைவு மூலமாகத்தான் ஜென்ம சித்த அதிகாரத்திற்கு அதிகாரியாக ஆனீர்கள். இந்த நினைவு சர்வசக்திகளின் சாவியாகிவிட்டது. இந்த நினைவுதான் கோல்டன் கீ. நான் பாபாவினுடையவன் என்பதன் பொருள் நான் ஆத்மாவாக இருக்கிறேன் என்பதாகும். எப்போது நான் பாபாவின் குழந்தை என்பது நிச்சயமாகிவிட்டதோ, இந்த நிச்சயத்திற்கு எவ்வளவு நேரமானது? கோர்ஸ் 7 நாள் பாடம் எடுத்துக்கொள்வதற்கு நேரமானது. ஆனால் எப்போது ஆத்மா பாபாவின் குழந்தை என்பது நிச்சயமாகிவிட்டதோ அப்போது இதற்கு தேவைப்பட்ட நேரம் எவ்வளவு? ஒரு வினாடியின் வியாபாரம் ஆனதல்லவா? ஆகவே ஒரே வினாடி நேரத்தில் ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிவிட்டீர்கள். எல்லோரும் அதிகாரி ஆகிவிட்டீர்கள். ஆகிவிட்டீர்கள் தானே? எல்லோரும் அதிகாரிகளாக ஆகிவிட்டீர்களா அல்லது ஆகி கொண்டிருக்கிறீர்களா? அதிகாரி ஆகிவிட்டீர்களா? இதை உறுதி என்ன என்று எடுத்துக்கொள்ளலாமா? நன்று. ஓம் சாந்தி.
கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது, ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது, ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. மெய்ஞான எல்லையின் தாழ் திறந்தது, அகக்கண் திறந்து தரிசனமானது. இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. அகக்கண் திறந்து தரிசனமானது, இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. கடவுளின் கடை கண் பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. முன்வினை யாவும் முற்று பெற்றது, முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது, இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. முன்வினை யாவும் முற்று பெற்றது, முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது, இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. இறை தந்தை வீட்டின் பாதை தெரிந்தது, அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை சேர தருணம் வந்தது, அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை சேர தருணம் வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது.
கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது, ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. சரியானதை காணும் விழி திறந்து சமநோக்கம் யாதென புரிய வந்தது. ஜனனமும் மரணமும் பழக வந்தது, ஜென்மத்தின் ரகசியம் அறிய வந்தது. மெய்ஞான எல்லையின் தாழ் திறந்தது.
அகக்கண் திறந்து தரிசனமானது இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. அகக்கண் திறந்து தரிசனமானது இறைவனின் மகிமையை உணர முடிந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது. முன்வினை யாவும் முற்று பெற்றது, முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது, இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. முன்வினை யாவும் முற்று பெற்றது, முழுமையின் அழைப்பு முற்றுகையிட்டது. இயற்கையும் இறைமையும் இணைய வந்தது, இதயத்தில் சிறகுகள் முளைத்தெழுந்தது. இறை தந்தை வீட்டின் பாதை தெரிந்தது, அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை சேர தருணம் வந்தது, அமைதியில் அனைத்தும் சங்கமிக்குது. கடவுளை சேர தருணம் வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது.
சாபங்கள் எல்லாம் வரமாய் போனது, அசம்பவம் எல்லாம் சம்பவமானது. பார்வையில் மாபெரும் மாற்றம் வந்தது, படைப்பின் ரகசியம் புரிய வந்தது. கடவுளின் கடை கண் பார்வை பட்டதால் காண்பது எல்லாம் அழகு பெற்றது.